Hello friends, welcome to my channel. இங்கே வந்து காவேரி வந்து அப்படியே தூங்காத ஏஞ்சி உட்காந்துக்கிற டைமில் கங்கா ஏஞ்சி வந்து, ஏய் காவேரி, என்ன டைம் ஆகுது, என்னடி நீ இன்னும் படுக்காத இருக்கிற, உடம்பு ஏதாவது கெடுத்துக்க போகிறேன்னும் போது, என்னடி வெண்ணிலா கிட்ட பேசிட்டு வந்ததே நினைக்கிறியான்னும் போது, ஆமாக்கா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, எங்கே விஜயை உள்ளவே வச்சுருவாங்களோ, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னும் போது, விடுடி, உன்னோட உன்னோட மனசில் இருந்ததை எல்லாத்தையும் வெண்ணிலா கிட்ட சொல்லிட்டு வந்தேன், இதுக்கு மேலே அவள் எது எடுத்தாலும் விஜயோட நன்மைக்கோசரம் தாண்டி இருக்கும், நீ எதுவும் ஃபீல் பண்ணாதடி படுடின்னும் போது, என்னக்கா என்னால் விஜய் இப்படி போய் மாட்டிக்கினாரே, என்னால் சாப்பிட முடில தூங்க முடிலக்கா, நம்ம குடும்பத்துக்கு பண்ணுற வேதனையை வந்து இப்போ விஜய்க்கு கொடுத்துட்டோமேன்ட்டு விஜய் வந்து ரொம்ப ஃபீ விஜயை நினச்சே நம்ம காவேரி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுதுங்க. என்ன பண்ணுது, நம்ம ஒன்று நினைப்போம் அங்கே ஒன்று நினைக்கல. காவேரி ஃபீல் பண்ணாத, நீ படுடி நான் பார்த்துக்கிறேன்னும் போது, எப்போவுமே அக்கானாலே ஸ்பெஷல் தானே, அந்த தங்கச்சியை வந்து அந்த சேஃப் ஜோனுக்குள்ளேயும் ஒரு சமாதானப்படுத்தி காவேரி வந்து அமைதியாக படுக்க வைக்கிறாங்க. நாளை காலையில் என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. காவேரிக்கே தூங்க வச்சுட்டாங்க. கங்காவுக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கடவுளை வேண்டுறாங்க, எல்லாமே நல்லபடியாகவே நடக்கணும் கடவுளே.